அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் மோகன் ஷா, ஸ்ரீ பாலாஜி இ சர்வீசஸுடைய ப்ரொப்பரேட்டர். நம்மளுடைய யூடியூப் சேனலில் பல பயனுள்ள தகவல்களை மக்களுக்கு ஆன்லைனில் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஆஸ் யூஷுவல் நீங்கள் தமிழில் பார்த்த மாதிரியே தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்கில் InspectorOfBranches வேலை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது என்னைக்கு அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, என்னைக்கு அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகுது, என்னென்ன எலிஜிபிலிட்டி, என்னென்ன ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குன்றதை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். ஸோ அது போக நம்மளுடைய ஸ்ரீ பாலாஜி இ சர்வீசஸ் மூலயமா மக்களுக்கு தேவையான பல சர்வீஸ்களை நாங்கள் வழங்கிட்டுருக்கோம் ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில். எக்ஸாம்பிள், புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷன், அவங்களுக்கு மாதம் மாதம் மந்த்லி ரிட்டர்ன் ஃபைலிங், அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு வாட்டி income tax filing, PAN card புதுசாக அப்ளை பண்ணுறது, பார்ட்னர்ஷிப் டீடு ப்ரிப்பேர் பண்ணுறது, எம்எஸ்எம் ரிஜிஸ்ட்ரேஷன், ஸோ அதுக்கப்புறமா Mudra loan, gold loan, housing loan, finance, digital signature certificate, இந்த மாதிரி பல ஆன்லைன் சர்வீஸ்கள் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இதில் ஏதாச்சும் ஒரு சர்வீஸ் இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணதில் ஏதாச்சும் ஒரு சர்வீஸ் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சர்வீஸ் கொடுப்போம். ஸோ காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 8668031914. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு டைரெக்டாகவே அந்த நோட்டிஃபிகேஷன் என்னன்றதை நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன், பார்த்துக்கோங்க. ஓப்பன் ஆகிட்டுருக்கு. ஓகே, ஸோ இதுதான் அந்த Tamilnadu Mercantile Bank மூலயமா கிடைச்ச அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா, recruitment of retired officer on contract basis for performing the role of inspector of branches. அதாவது ஒரு பிரான்ச்சில் நடக்கக்கூடிய ஆக்டிவிட்டீஸை மெயினாக கண்காணிக்கிறது தான் இந்த பதவிக்கான முக்கியமான வேலை. ஸோ அது உங்களுக்கு டீட்டெயிலாக அது உங்களுக்கு ஒரு ஹை லெவலில் சொல்லிட்டேன். ஸோ பொசிஷனுடைய நேம் பார்த்தீங்கன்னாக்கா InspectorOfBranches. ஓகேங்களா? தென் அதுக்கப்புறமா இந்த அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 17/9/2025க்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. க்ளோஸ் பண்ணுற கடைசி தேதி, அதாவது அப்ளிகேஷன் ஆன்லைனில் அப்ளிகேஷன் போடுற கடைசி தேதி 28/9/2025. தென் அதுக்கப்புறமா candidates are requested to apply only online through TMB website. இந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இந்த பர்டிகுலர் வெப்சைட்டில் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ணணுன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே கவனமாக பார்த்துக்கோங்க. தென் அதுக்கப்புறமா register your correct email ID, mobile number while creating user ID. நீங்கள் ஆன்லைனில் உங்களை பதிவு பண்ணுறப்போ உங்களுடைய கரெக்டான email ID and mobile number கொடுங்க. அதை வச்சு பேஸ் பண்ணி யூசர் ஐடி க்ரியேட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ ஏஜ் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா அப்படின்ற பார்க்கும்போது ஏஜ் வந்து 62 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் இந்த இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ அதாவது 18 வயசு மேலே இருக்கணும், குறைஞ்சது 62 வயசுக்குள்ளே இருக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பீரியட் ஆஃப் கான்ட்ராக்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கான்ட்ராக்ட் பேசிஸ் தான். முதல்ல நீங்கள் ஜாபில் சேர்றப்போ ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் போட்டு கொடுப்பாங்க. உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரெனியூவல் கொடுப்பாங்க. ஸோ டோட்டலாக 2 வருஷத்துக்கு இந்த ஜாப் போஸ்டிங் இருக்குது. ஸோ கான்ட்ராக்ட் பேசிஸில் தான். ஸோ ரிட்டையர் ஆனவங்க கூட இதை வந்து நீங்கள் பண்ணலாம். ஸோ 62 அதாவது 62 வயசுக்கு மேலே இருக்கவங்க இருக்கக்கூடாது, சரிங்களா? ஸோ இது ஜாப் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஜாப் தான். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா the retired officer of our bank other banks are eligible for the selection from the date of retirement. அதாவது அவங்களுடைய பேங்க் ஆல்ரெடி ஸ்டாஃப் யாராவது இருந்தாங்க, இல்லை மற்ற பேங்க்கில் யாராவது ரிட்டையர் ஆயிருந்தாங்கன்னா ஸோ அவங்களுமே இந்த ஜாபுக்கு வந்து எலிஜிபிள் தான் சொல்கிறாங்க. The officer should have been scale 2, scale 3 or scale 4, சரிங்களா? ஸோ இவங்களுக்கான சம்பளம், அதாவது பதவி லெவல் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கேல் 2, ஸ்கேல் 3, ஸ்கேல் 4ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க டூரிங் the retirement, ஓகேவா? அவங்களுடைய பதவி காலத்தில் எப்படி அவங்களுக்கு சேலரி கொடுத்தாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Those having previous work experience inspection audit department will be given preference, சரிங்களா? Only suitable persons with a good track record suit our requirement will be engage in contract basis. அதாவது அவங்களுக்கு யார் செட் ஆவாங்களோ அவங்கள மட்டும்தான் இந்த பதவிக்கு வந்து இது பண்ணுவாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்துக்கோங்க. The officer with unblemished service alone are eligible to apply. இதை பற்றி எனக்கு சரியாக தெரியல. The officer who were removed dismissed from the banks under disciplinary measures are not eligible. அதாவது அவங்க பேங்க் மூலயமாவே அவங்க டிசிப்ளினரி ஆக்ஷன் மூலயமா ஏதாச்சும் ரிமூவ் பண்ணியிருக்காங்க, ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுமே வந்து இதுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது. ஸோ பதவி நீக்கம் பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்களோட பேங்க் சைட்லேருந்து பதவி நீக்கம் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க இதுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது, சரிங்களா? Pay salary consolidated pay 35,000 per month. ஒரு மாதத்துக்கு அவங்களுடைய சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 35,000 இருக்கும். அதர் அலவன்ஸ் பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா no other allowance or prerequisites including bonus, extra ex gratia, variable pay, apparel allowance, LFC, medical reimbursement as admissible to the regular employees to the bank will be given and paid. அதாவது நார்மலாக அந்த ஒரு பேங்க் எம்ப்ளாய்க்கு என்ன கொடுப்போமோ அந்த மாதிரிலாம் எதுவும் வராது. ஸோ அலவன்ஸ் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் அவங்களுக்கு கான்ட்ராக்ட் பேசிஸ் சொல்கிறதுனால 35,000 ரூபாய் சம்பளம் மட்டும் வரும். ஸோ அது மட்டும் பார்த்துக்கோங்க. However, eligible to avail other allowances provided to the InspectorOfBranches like lodging expenses, halting allowances, which will be paid as applicable to the respective cadre. அதாவது அவங்களுக்கு வந்து தங்குற செலவு அதெல்லாம் வந்து அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ அந்த அலவன்ஸ் அவங்க எடுத்துக்கலாம்.
தென் அதுக்கப்புறமா இதோடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி, இதுதான் உண்மையிலே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பார்ட் அப்படின்னு சொல்லலாம். Verify that all branches activities are conducted as per the bank internal policies, procedures and circulars. அதாவது பேங்க்கில் என்ன நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்களோ, என்ன சர்க்குலர் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த படி பேங்க் வந்து செயல்படுதான்றதை கண்காணிக்கிறது தான் இவங்களுடைய முக்கியமான வேலை. ஸோ மிகப்பெரிய பேங்க் ஆஃபீஸர்ஸ் கூட உங்களை பார்த்து கண்டிப்பாக பயப்படுவாங்க. ஸோ உங்களை நீங்கள் சொல்கிறத நீங்கள் கண்காணிக்க, நீங்கள் மானிட்டர் பண்ணுறீங்கன்றதை மைண்டுக்குள்ளே அவங்க வச்சுட்டு உங்களுக்காக அவங்க வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட்டு பார்ட் அப்படின்னு சொல்லலாம். Ensure adherence to Reserve Bank of India, அதாவது ஆர்பிஐ கைட்லைன்ஸை இவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களா, ஆன் டைமுக்கு கரெக்டாக ஒர்க் பண்ணுறாங்களா, ஸோ இதை செக் பண்ணணும், சரிங்களா? Check compliance with KYC, know your customer and AML, anti money laundering norms. அதாவது லஞ்சம் கொடுக்காம இருக்காங்களா, கஸ்டமரோட இன்ஃபர்மேஷன் கரெக்டாக வாங்குறாங்களா, ஸோ டிரான்சாக்ஷன் கரெக்டாக நடக்குதா, எல்லா என்ட்ரிஸும் கரெக்டாக வந்து என்ட்ரி பண்ணுறாங்களா, ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணணும். அதேமாரி verify cash balance and vault holding against record, அதாவது ரெக்கார்ட் படி கரெக்டாக கேஷை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்களா, அக்கௌண்ட்டில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்களா, ஸோ இதெல்லாம் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த பதவி வந்து ஸ்கேல், உங்களுடைய சம்பளம் கம்மியாக இருந்தால் கூடமே உங்களுடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்பவும் மிகப்பெரிய ஒரு ரோலு. ஸோ கண்டிப்பாக இது வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க, நிறைய இது கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் படிக்கணும்னா கொஞ்சம் டைம் ஆகிடும், வீடியோ வந்து லெங்க்த்தியாக போயிடும். இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் டாக்குமெண்ட்டை வந்து டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாக படித்து பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா என்ஷூர் ப்ராப்பர், அதாவது ஃபுல்லாக கைட்லைன்ஸ் வந்து ஃபுல்லாக படித்து பாருங்கள், ஓகேங்களா? தென் அதுக்கப்புறமா procedure of selections, the short listed candidate should appear off for interview. They will be called for personal interview through direct video conferencing. The mode of interview, date and time will be communicated to the eligible candidates individually. அதாவது உங்களுக்கு வந்து இன்டர்வியூ எப்படி வைப்பாங்கன்னா வீடியோ, அதாவது டைரெக்டாகவும் வைக்கலாம், வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக வைக்கலாம். அது எப்படின்றத உங்களுக்கு வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண இமெயில் ஐடியும் மொபைல் ஐடி மொபைல்லையும் வந்து உங்களுக்கு வந்து மெசேஜாக வந்துடும். ஸோ வீடியோ கான்ஃபரன்ஸில் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்களா, இல்லை டேரெக்டாக போய்ட்டு அட்டன் பண்ணுமான்றதை உங்களுக்கு உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயிலில் வந்து கொடுத்துருவாங்க. இதுக்கு இன்னொரு அடிஷ்னல் பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு அப்ளிகேஷன் ஃபீன்றதே கிடையாது, சரிங்களா? நீங்கள் ஒரு ரூபா கூட இந்த அப்ளிகேஷனுக்காக செலவு பண்ண வேணாம். தென் அதுக்கப்புறமா வந்து general condition, canvassing in any form will be disqualification. வந்து the application should reach bank or on or before 28/9/25. அதாவது இந்த அப்ளிகேஷன் வந்து அவங்களுக்கு வந்து 28/9க்குள்ளே, அதாவது 28 செப்டம்பர் 2025க்குள்ளே அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற அப்ளிகேஷன் கொண்டு போய் சேர்ந்துடணும், சரிங்களா? சேர்த்துடணும். ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் இந்த பர்டிகுலர் வெப்சைட்டில் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். என்ன போஸ்டிங்கிறதை இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, recruitment of inspector of branches. So பார்த்துக்கோங்க, நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறப்போ உங்களுடைய ப்ராப்பரான இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் கொடுத்து இது பண்ணுங்கள், ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். உங்களுக்குன்னு தனியாக யூசர் ஐடி, பாஸ்வேர்டு வரும், அதுக்குள்ளே தான் நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் போய் போடுற மாதிரி இருக்கும். அதேமாதிரி நீங்கள் ஃபில் பண்ணுறப்போ உங்களுடைய நேமு, Father name, address, phone number, email ID, இங்கே கொடுக்குற ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனுமே எக்ஸாக்டாக நீங்கள் கையில் வச்சிருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டோடைய மேட்ச் ஆகணும். ஒரு வேளை மிஸ் மேட்ச் ஆச்சுன்னா உங்கள் அப்ளிகேஷன் டோட்டலாக ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுறப்போ கவனமாக உங்களுடைய பேர் and initial, date of birth, address எல்லாமே பர்ஃபெக்டாக கொடுங்க. ஒருவேளை ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணால் கூட இதில் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோகிராஃப் அப்லோட் பண்ணுறப்போ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறப்போ என்ன பிக்சலில் இருக்கணுன்றது இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா 390 × 520 அந்த பிக்சல் சைஸில் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 120 KBயில் இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுடைய சிக்னேச்சரும் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஒயிட் பேப்பரில் நீங்கள் சிக்னேச்சர் பண்ணிவிட்டு அதோடைய சைஸ் வந்து 240 × 240 பிக்சல் ப்ரிஃபரில் வச்சிடணும். தென் அதுக்கப்புறமா 60 KB சைஸுக்கு மேலே இருக்கக்கூடாதுன்றதையும் சொல்லியிருக்காங்க. The following enclosures to be uploaded along with the e-application. Ensure size of scanned image is not more than 250 KB. அதாவது நீங்கள் அப்ளிகேஷன் போட்டதையும் உங்களுடைய ஃபோட்டோகிராஃப் இதுவும் சேர்த்து மொத்தமாக பார்த்தீங்கன்னாக்கா அலாங் வித் டாக்குமெண்ட்ஸ், நீங்கள் என்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தீங்களோ மொத்தமாக வந்து 250 KBக்கு மேலே இருக்கக்கூடாது. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணுன்றதையும் இங்கே சொல்லியிருக்காங்க. என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா self attested photo copy of SSLC or higher secondary mark sheet transfer certificate, அதாவது உங்களுடைய 10th 12th mark sheet TC, ஓகேங்களா. ஸோ அது ஏஜ் ப்ரூஃப்காக கண்டிப்பாக கொடுக்கணும். அதுக்கப்புறமா self attested photo copy degree certificate, அதாவது நீங்கள் கம்ப்ளீட் பண்ண டிகிரி சர்டிஃபிகேட்டு இதில் கண்டிப்பாக இது பண்ணணும். நீங்கள் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்ற பட்சத்தில், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, தென் அதுக்குமான ரிலீவிங் லெட்டர், அந்த கரெக்டாக இருக்கக்கூடிய அந்த கரண்ட் கம்பெனி வந்து நீங்கள் ரிலீவ் ஆகிட்டீங்கிறதுக்காக அந்த டாக்குமெண்ட் கொடுக்க மாதிரி இருக்கும். அதேமாதிரி உங்கள் லாஸ்ட் மந்தோடைய பே ஸ்லிப்பு, சரிங்களா, இது கண்டிப்பாக கம்பல்சரி கொடுத்தே ஆகணும். So on successful submission of online application form, confirm and submit on the bottom of the page message registration successful. அதாவது நீங்கள் உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வரும், பாப்பப் வரும். ஸோ அது வச்சு நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம் உங்களுடைய அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா. ஸோ அதுக்கப்புறமா இங்கே டிஸ்க்ளைமர் கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் வந்து உங்களுடைய the please note that e application with incorrect or incomplete particulars or without copy of certificates attached required above the liable to rejected, சரிங்களா. ஸோ வந்து எல்லா டீட்டெயிலும் வந்து பர்ஃபெக்டாக கொடுங்க. தென் அதுக்கப்புறமா வந்து the bank reserve to right reject application without assigning any reason and bank's decision in the matter of eligibility. Interview selection would be final. Okay, the bank reserves the right to eliminate ineligible candidates at any point of time before or during after the personal interview or selection. The decision of the bank final. அதாவது இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் பேங்க் எடுக்கிறது தான் ஃபைனல் முடிவுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணால் கூட எந்த ரீசனும் சொல்லணுன்ற அவசியம் எதுவும் கிடையாது. எலிஜிபிலிட்டி பார்த்து செக் பண்ணிவிட்டு அவங்க எலிஜிபிள் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், எலிஜிபிள்னா எதுவுமே வராது. ஸோ ஜஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கான எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களே உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணி கூப்பிடுவாங்க. So e application will be Scrutinized and shortlisted applicants will be communicated individually by post or email with details of interview. The bank reserves the right to reject any application at any point of time without assigning any reason decision in the matter of eligibility. சரிங்களா? Conduct interview and decision selection would be final. No correspondence in the regard will be entertained by the bank. அதாவது சொன்ன மாதிரி தான், அவங்க உங்களுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் அப்படின்ற பட்சத்தில் உங்களை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. இன்டர்வியூ முடிச்சதுக்கப்புறமே நீங்கள் வந்து எலிஜிபிளாக இல்லையான்றதை ஃபைனலாக இது பண்ணிவிட்டு ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் எலிஜிபிள் இந்த போஸ்டிங்க்கு நீங்கள் ஓகே அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் வரும். அப்படி இல்லைன்னா எந்த கம்யூனிகேஷனுமே வராது. ஸோ உங்களுக்கு இந்த போஸ்டிங்கை பற்றி டீட்டெயிலாக ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கிறேன். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து தெரிவிக்கலாம். அதை பார்த்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணணும், என்னால் வந்து சிஸ்டமில் எதுவும் பண்ண முடியல, என்னால் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதுக்கும் கூட எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 8668031914. இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏதாச்சும் உங்களுக்கு சப்போர்ட் தேவைப்படுனா ஜஸ்ட் கால் பண்ணுங்கள். நன்றி, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.